ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பீட்ரூட் பொரியல். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கலாம் எடுத்து வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு நாலு கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நைஸாக அரிஞ்சு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பீட்ரூட் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டுக்கு தண்ணியெலாம் தேவை கிடையாது. அதில் இருக்கிற ஈரப்பதத்தை நல்லா ச ஒரு இது பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டு இது பண்ணாலே போதும். தண்ணியெலாம் ஊற்ற தேவை கிடையாது. அதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு போட வேணாம். கல்லுப்பு போட்டால் திட்டு திட்டா அங்கேயும் இங்கேயும் கல்லுப்பு தெரியும். சால்ட் போட்டுக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கி நல்லா சுருள வதங்கி வரும். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டு பத்து நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு எடுத்து ஃபைனலாக தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம் அந்த பீட்ரூட்டு. காலையில் க குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இதுலேயே நம்ம ரைஸ் போட்டு கூட கிளறி கொடுக்கலாம். இந்த பீட்ரூட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பீட்ரூட் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.